அமெரிக்காவை மிரட்டும் பனி புயல் காரணமாக நியூயார்க் உள்ளிட்ட நகரங்களில் இருந்து இயக்கப்படும் ஏழாயிரம் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வடகிழக்கு பகுதியில் கடந்த சில நாட்களாக நீடித்த பனிப்பொழிவு புயலாக மாறியுள்ளதால் மழை போல் பனி கொட்டுகிறது. இதனால் சாலையில் மூன்றடி உயரத்துக்கு பனிக்கட்டிகள் தேங்கியுள்ளன. நியூயார்க், நியூ ஜெர்சி போன்ற பகுதிகளில் பனி புயல் காரணமாக ஒரு கோடிக்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். முக்கிய சாலைகளில் பனிக்கட்டிகள் தேங்கி கிடப்பதால் அவை மூடப்பட்டு போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மூடப்பட்டுள்ள சாலைகளில் பயணிப்பது குற்றம் என்றும் தடையை மீறுவோருக்கு எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. பனி புயல் காரணமாக சுமார் ஏழாயிரம் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் விமான போக்குவரத்து முற்றிலும் முடங்கியுள்ளது. இதனால் பயணிகள் பல மணி நேரம் விமான நிலையங்களில் காத்து கிடக்கின்றனர். பனி புயல் காரணமாக ஐநா தலைமை அலுவலகம், பள்ளிகள், வணிக நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளது. பனி புயல் மேலும் தீவிரமடையும் என்று கணித்துள்ள வானிலை ஆய்வு மையம் சுமார் மூன்று கோடி பேர் கடுமையாக பாதிக்கப்படும் ஆபத்து இருப்பதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளது.